ஆயுத பூஜை முடிஞ்சு ஊருக்கு போயிருந்தப்போ ஊரில் தோட்டத்தில் வேர்க்கடலை செடி பிடுங்கிட்டு இருந்தாங்க. இந்த வேர்க்கடலை செடியெல்லாம் பிடுங்குறப்போ நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும் தெரியுமா? அது இது மாதிரி செடிகள் கொடிகள் தான். இது வந்து ஊடு பயிராக இருந்த ஒரு கொடி. இது பார்க்குறப்பவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன காய் அப்படின்னு. நான் நடந்து போயிட்டு இருக்கிறப்போ இந்த பழத்தை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஏதாச்சும் கொடி எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா என் கண்ணில் ஒரு கொடி பட்டுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வீதியில் இருந்த செடின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த கொடியிலையும் இதே மாதிரி மஞ்சள் கலர்ல பூ இருந்ததுனால கொஞ்சம் பேர் கமெண்ட்ல மிதுக்கங்காய் குருமத்தாங்காய் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுதான் குருமத்தாங்காயோட பிஞ்சு, இதுதான் குருமத்தாங்காய் கொடி. கிட்டத்தட்ட இது எல்லாமே வெள்ளரி வகையை சேர்ந்ததுனால எல்லா கொடியும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனா இதுதான் சுக்காங்காய், மிதுக்கங்காய் குருமத்தாங்காய்னு கூட சொல்லுவாங்க. ஆனா நாங்க இதை எப்படி சொல்லுவோம் தெரியுமா? எங்க பேச்சுல இதை வந்து புடமக்காய் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளரி பழம் வந்து நல்லா ஃபுல்லா சதப்பத்தோட நடுவுல மட்டும் கொஞ்சமா அந்த ஆரஞ்சு கலர்ல விதையோட இருக்கும். ஆனா இந்த குருமத்தாங்காய் பாருங்க, ஃபுல்லாவே பாக்குறதுக்கு அப்படியே விதையாவே இருக்கும். இது பழமா ஆனா மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி நல்லா இருக்கும். காயா சாப்பிட்டாக்கா கசக்க செய்யும். எங்க ஊர்ல எல்லாம் இதோட காயை அரிஞ்சு போட்டு வத்தல் போட்டு எடுத்து வச்சுக்குவோம். இந்த பழத்தை வச்சு குழம்பு வைக்கிற வீடியோ கூட போட்டிருக்கேன், கண்டிப்பா பாருங்க.